Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழி யாருக்கு பொருந்தோ இல்லையோ திரு அஜித் அவர்களுக்கு பொருந்தும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். என்னென்னா அவருடைய படம் விடாமுயற்சி என்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டதோ அன்றையிலேருந்து இன்றைக்கு வரையும் அது வந்து ரொம்ப கஷ்டமான சூழல் நோக்கி நகர்ந்திருக்கிறது. அந்த படம் வருமா வரலையான்னு தெரியல. ஆனால் அந்த படம் வருதோ இல்லையோ நான் அடுத்த படத்துக்கான டேட்டை கொடுத்துட்டேன், அடுத்த படத்துக்கான ரிலீஸ் டைமையும் கொடுத்துட்டேன்னு ரொம்ப தெளிவாக திரு அஜித் இருக்கிறார். அவருடைய மிக நெருங்கிய நண்பர் இருக்கக்கூடிய ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இப்போ டைரக்ஷனில் GOOD BAD UGLY அப்படின்ற ஒரு படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துட்டாரு. பொங்கல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டாரு. டிஎஸ்பி தான் மியூசிக் சொல்லிட்டாரு. தெலுங்கை சேர்ந்த ஒரு கம்பெனி தான் ப்ரொடியூசர்னு சொல்லி தெளிவாக சொல்லி இன்னைக்கு விடாமுயற்சியை விட ஆதிக் ரவிச்சந்திரன் படத்தில் நடிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை அவர் காட்டுகிறார் அப்படின்னு தான் சொல்கிறோம். இன்னும் சொல்ல போனால் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படம் ரிலீஸ் ஆகிடும், GOOD BAD UGLY ரிலீஸ் ஆகும்னு கூட இப்போ பரபரப்பாக இணையதளத்தில் பேசப்படுகிறது. ஏன் இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்றனா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விக்னேஷ் சிவனுக்கு தான் அந்த படம் கொடுத்தாங்க. அவர் சரியா அந்த ப கதையை ஹேண்டில் பண்ணாமல் அந்த படத்தை வந்து விக்னேஷ் சிவனும் மற்றவர்கள்லாம் ரொம்ப ஸ்பீடாக எடுப்பாங்க. அதுக்கு நேர் எதிராக இருக்க மகிழ்திருமேனிக்கு அந்த படத்தை கொடுக்குறாங்க. முதல்ல வந்து அனிருத்னாங்க, அதுக்கப்புறம் சந்தோஷ் நாராயணாங்க இசை, மறுபடியும் இப்போ அனிருத் வந்தார். ஃபர்ஸ்ட் நீரவ் ஷா தான் அதுக்கு வந்து ஒளிப்பதிவு கொஞ்ச நாள் பண்ணார். பட்ஜெட் அதிகமாக இருந்து அவர் போனோன்னா ஓம் பிரகாஷை கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு ஆர்ட் டைரக்டர் இறந்து போனார். இதற்கிடையில் அஜித்தினுடைய தகப்பனார் இறந்து போனார். அதுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை நோக்கி கொஞ்ச நாள் நகர்ந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ அஜித்துக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. காதுலேருந்து மூளைக்கு போகிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் நோக்கியே அந்த படம் நகர்ந்துட்டு இருக்கிறது. ஏன்னா அஜித் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஆள். அவருக்கு பாசிட்டிவாக யார் செட் ஆகிறாங்களோ, அவருடைய எண்ண ஓட்டத்திற்கு எந்த டைரக்டர் சூட் ஆகிறாங்களோ, அவர் தோல்விப்பட டைரக்டராக இருந்தாலும் சொல்லி வெற்றி பெற டைரக்டர் எதை பற்றி கவலைப்பட மாட்டார். அதே மாதிரி அவருக்கு பிடித்தமான ப்ரொடியூசருக்கு மட்டும்தான் அவர் நகருவார். இந்த எண்ண ஓட்டத்திலிருந்து திரு மகிழ்திருமேனி விலகி போகிறாரோ, அது இல்லாமல் நம்ம ஏற்கனவே பல காணொலியில் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒன் ஷாட் ஆக்டர் தான். அவர் ஒரு ஷாட் எடுத்தாருன்னா அவ்வளோதான், ரீடேக் போகவே மாட்டார். அந்த மாதிரி கேரக்டர் உள்ள ஆர்டிஸ்ட்டு. மகிழ்திருமேனி ஒரு ஆள்லாம் ஒரு ஷாட்டை வச்சுக்கிட்டே இது இன்னும் நல்லா வரணும், இன்னும் பெட்டராக எதிர்பார்க்குறேன், இன்னும் பெட்டராக வைக்கிறேன்னு பாலா மாதிரி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அஜித் வந்து கண்டுக்கவே மாட்டார். ஒரு நிமிஷம் எடுத்துட்டோன்னா முடிச்சு தூக்கி போடு அப்படின்னு. இந்த ஸ்லோவாக போகிற ப்ராசஸுக்கும் அஜித் பிடிக்காது. ஏன்னா அவர் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அவர் காலையில் ஷூட்டிங் வந்தோன்னா மதிய மதியானம் ஒரு பிரேக் விட்டோமா, சாயங்காலம் நடிச்சோமா, காலையில் எட்டு மணிக்கு கால் ஷீட்டாக சாயங்காலம் அஞ்சு மணிக்கு பேக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். உங்களுடைய கற்பனை திறன்கெலாம் அவர் வந்து ஈடு கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அவர் வந்தால் நடித்தா என் வேலை முடிஞ்சிச்சு, நீ என்ன வேணால் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் எப்படி வேலை செய்கிறோமோ அது ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி செய்கிற மாதிரியே தான் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்லையும் அஜித் பண்ணுவார். இப்படி முதல் கோணல் முற்றி கோணமாக போயிட்டு இருக்கப்பயே ஆதிக் ரவிச்சந்திரன் ஏற்கனவே நேர்கொண்ட பார்வையில் அவருடன் இணைந்து நடிக்கிறப்ப ஆதிக் ரவிச்சந்திரனை ரவிச்சந்திரனை முழுமையான இயக்குனர் ஆக்குன பெருமையும் திரு அஜித் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி ஆகி ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்த படங்கள் பாருன்னா த்ரிஷா இல்லை நயன்தாரா, ட்ரிபிள் ஏ, பகீரா, இந்த படங்கள்லாம் வந்து மக்கள் மனதில் வென்றே எடுக்கல. அவர் வந்து ஒரு இரட்டை வசனம் உள்ள ஒரு டைரக்டர் மாதிரி ஒரு கட்டமைப்புல போனோன்னு தான் நேர்கொண்ட பார்வையில் அவருக்கு ஒரு சின்ன ரோல் வந்து வினோத் நடிக்க வைக்கிறாருல, அஜித்தோட அவர் மிக நெருக்கமாகறாரு. அப்போதான் அஜித் சொல்றார், நீ வந்து உன்னுடைய பாதையை மாற்று, இந்த மாதிரி ஒரு டபுள் மீனிங் உள்ள படங்களை வைத்தெல்லாம் நீ எடுக்காத படம், வேற மாதிரி வந்து உன்னுடைய சுத்தமான உன்னுடைய கற்பனை திறனை யூஸ் பண்ணு, யாரும் சொல்லாத ஒரு செய்தியை சொல்லு, யாரும் நினைக்க பார்க்காத ஒரு கதா கதையை உருவாக்குன்னு அவர் சொன்ன அட்வைஸை வச்சு தான் அவர் உருவாக்குன படம் மார்க் ஆண்டனி. அது மிகப்பெரிய ஹிட்டு. ஹிட்டானோடனே அஜித் போயிருக்காரு, இந்த படம் ஹிட் ஆயிருக்கு. நீங்கள் அப்பயே வந்து ஒரு கால்ஷீட் கேட்குறப்ப அஜித் கிட்ட நடிச்சு முடிச்சப்ப நீ ஒரு படத்தை எடுத்து ஹிட் பண்ணிட்டு ஒரு மக்களிடம் வந்து நீ வந்து நல்ல டைரக்டர்னு பேர் எடுத்துருவா, நானே உன்னை வந்து ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொன்னதை சொன்ன வார்த்தை காப்பாற்றி உடனடியாக ஒரு ப்ரொடியூசரையும் பிடிச்சி கொடுத்து மார்க் ஆண்டனி படம் ஹிட் ஆன உடனே திரு அஜித் அவர் வந்து அவர் கால்ஷீட் கொடுத்துட்டார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பிரபுவோட மகளை திருமணம் செய்தவொடனே இது ஒரு லக்கி ப்ரைஸாக கூட அவர் கிடைச்சுன்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து அஜித் வந்து அதிகமாக விடாமுயற்சியை விட இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் எடுக்க போகிற குட் பேட் அக்லிக்கு தான் நிறைய கா வந்து நிறைய முன்னுரிமை கொடுக்குறாரு. அந்த படத்தை வந்து விடாமுயற்சி முன்னாடியே ரிலீஸ் ஆகிறதுக்கான முன்னேற்பாடுகளையும் வைக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது இணையதளத்தில். ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ இல்லை எப்போதுமே அஜித் வந்து ஒரு ப்ரொடியூசர் பிடிச்சி போச்சுன்னா அந்த ப்ரொடியூசர் தொடர்ந்து மூணு படம் கொடுப்பார். அந்த ப்ரொடியூசர் படம் ஹிட் ஆனாலும் கொடுப்பாரு, ஃபிளாப் ஆனாலும் கொடுப்பார். அப்படிதான் சத்யஜோதி படத்துக்கு மூணு படம் கொடுத்தார். அவர் வந்து விவேகம் எடுத்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து ஃபிளாப் ஆன உடனே பரவாயில்ல அவங்களுக்கு ஒரு கம்பெனி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உடனடியாக விசுவாசம் கொடுத்து அதுக்கு அந்த கம்பெனிலேருந்து மீள வச்சார். அதே மாதிரி ஏஎம் ரத்னம் வந்து யாருமே எடுக்க முன்னாரப்ப என்ன எறிந்தால் கொடுத்தாரு, இன்னும் ரெண்டு மூணு படங்கள் கொடுத்து அந்த கடன்லேருந்து மீள வச்சார். அவருக்கு வந்து அவரோட என்ன ஓட்டத்துக்கு செட் ஆகிற மாதிரி எந்த ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் அவரோட ஒர்க் பண்ணுவார். அவர் என்ன ஓட்டத்துக்கு செட் ஆகிற மாதிரி எந்த ஒரு டேரக்டர் இருந்தால் தான் அவங்களோட தொடர்ந்து ஒர்க் பண்ணுவார். அப்படிதான் வினோத் கூட தொடர்ந்து ஒர்க் பண்ணார், சிறுத்தை சிவாட்ட தொடர்ந்து ஒர்க் பண்ணார். இப்போ வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் ஒர்க் பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக இருக்காரு. அப்போ லைக்கா படம் முடிஞ்சோன்னா இந்த டேரக்டரோட அவர் கம்ஃபர்ட் இல்லை அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா ரஜினி ஒரு டேரக்டர், விஜய் சாரி நீங்கள் வந்து அஜித் வந்து ஒரு படம் வந்து ஒரு டேரக்டர் கொடுத்தாருன்னா அந்த டேரக்டருக்கு சொல்லுகிற ஒரு மூணு படங்கள் நடிப்பார். நேர்கொண்ட பார்வை நடிச்சார், வலிமை நடிச்சார், அப்புறம் ஒரு படம் நடிச்சு தொடர்ந்து அப்படியே அந்த வினோத்துக்கு சான்ஸ் கொடுத்தாரு. அதே மாதிரி தான் நம்ம சிறுத்தை சிவாக்கு வீரா வீரா கொடுத்தாரு, வேதாளம் கொடுத்தாரு, விவேகம் கொடுத்தாரு, விஸ்வாசம் கொடுத்தாரு. ஏன்னா அவர் இந்த வேவ் லென்த் அவர் கரெக்டாக செட் ஆச்சு. ஆனால் இப்போ மகிழ் மகிழ் திருமேனி விடாமுயற்சி எடுக்கிற கண்டென்ட் வந்து அவருக்கு பெரிய லெவலில் ரீச் ஆகாதனால அடுத்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்துட்டார். இது ஒரு பக்கம். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பே தாமதமாகுது அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஒரு குளிர் பிரதேசமான ஒரு ஒரு நாட்டில் போய் எடுத்துட்டு இருக்காங்க, அது எடுக்கிறதே மிகப்பெரிய ஒரு சிரமம். இது ஒரு பக்கம். லைக்காக்கு இப்போ ஃபண்ட் இல்லாமல் மிகப்பெரிய லெவலில் தவிக்கிறாங்க. ஏன்னா லைக்கா இன்னைக்கு எடுக்கக்கூடிய படங்கள்லாம் பெரிய பட்ஜெட் படம். ரஜினியை வச்சு வேட்டையன் எடுக்கிறாங்க, இப்போ அஜித்தை வச்சு எடுக்கிறாங்க. இன்னும் அவர் எடுக்கிற படங்கள்லாம் இந்தியன் டூலேருந்து பெரிய பட்ஜெட் படமாக இருக்கிறதுனால லேட்டஸ்ட்டாக வந்து லால் சலாம் படம் அவங்க எதிர்பார்த்த வெற்றியை பெறாதனால ஃபண்ட் சுச்சுவேஷனில் லலிக லைக்கா வந்து திக்கி தவிக்கிறது. அப்போ இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு அதனாலும் தாமதமாகிறா அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது. ஆனால் ஒன்று விஷயம் மட்டும் தெளிவாக இருக்கு, எப்போதுமே தனக்கு பிடித்த டைரக்டராக இருந்தால் அடுத்த படத்தை கொடுக்குற அஜித் மகிழ் திருமேனி அவருக்கு பிடித்தமான டைரக்டர் லிஸ்ட்ல இல்லை அப்படின்றது தெளிவாகுது. அதனால தான் அடுத்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்திருக்கிறார். விடாமுயற்சியை விட அதிக ஆர்வம் காட்டுகிற GOOD BAD UGLY எந்த அளவு சக்ஸஸ் ஆகும் நம்ம பொறுத்திருந்தான் பார்ப்போம். அதே மாதிரி வந்து அடுத்த ப்ரொடியூசருக்கு, அதாவது ஒரு ப்ரொடியூசர் படம் கொடுத்தால் திரும்ப அந்த ப்ரொடியூசருக்கு படம் கொடுப்பாரு. ஆனால் ரொம்ப இடைவெளிக்கு பிறகு அஜித் வந்து லைக்காக அந்த படம் கொடுத்தாரு. ஆனால் அடுத்த படத்தை லைக்கா கொடுக்கலன்னா அங்கேயும் ஒரு இடைவெளி இருக்கு, அவருடைய வேவ்லென்த் இல்லை. அப்ப லைக்காவோடைய விடாமுயற்சி படத்தில் வேண்டாம் வெறுப்பாக அஜித் நடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் இன்றைக்கு இணையதளத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.